வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கருத்து கணிப்பு ஒன்று பார்க்க போகிறோம். இது தேர்தல் சம்மந்தப்பட்ட கருத்து கணிப்பு கிடையாது. அதெல்லாம் எந்த அளவுக்கு காமெடியாக போச்சுன்றதை நம்ம பார்த்தோம். பட் இது நாட்டை சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு. கேலப் அப்படின்ற ஒரு அமெரிக்க நிறுவனம், கார்பரேட்டில் இருக்கவங்களுக்கு இந்த பேர் ரொம்ப பரிச்சயமாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லா நிறுவனங்களும் அந்த நிறுவனத்துடைய ஊழியர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குது, சந்தோஷமாக இருக்காங்களா போன்ற சர்வே பண்ணுறது வந்து கேலப் நிறுவனம். அதே மாதிரி அரசியல் ரீதியாகவும் தேர்தல் ரீதியாகவும் பல விஷயங்கள்ல அவங்க தொடர்ந்து சர்வே பண்ணிட்டு இருப்பாங்க. உலகத்தோட நம்பர் ஒன் சர்வே நிறுவனம்னு கூட சொல்லலாம். அவங்களோட ரிசல்ட்ஸுமே வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரன்சியும் வச்சுருப்பாங்க. அவங்க யாரை எந்த நாட்டில் போய் என்ன ரிசர்ச் பண்ணாங்க, எத்தனை பேர்கிட்ட கேட்டாங்க, ஃபோனில் கேட்டாங்களா, நேரில் கேட்டாங்களா, எந்த தேதியிலேருந்து எந்த தேதியில் கேட்டாங்க, ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேருன்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இதுதான் வந்து கேலப் நிறுவனம். இப்போ கேலப் நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஆங்கிலத்தில் படிச்சிடும். If there was a war that involved your country, would you be willing to fight for your country? Simple. உங்கள் நாடு ஒரு யுத்தத்துக்கு போச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் நாட்டுக்காக சண்டை போட தயாராக இருக்கீங்களா அப்படின்றது தான் அந்த கேள்வி. இப்போது இந்த கேள்விக்கு உலகம் முழுக்க ஆமாம் நாங்கள் சண்டை போட தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூணு சதவீதம் பேர் வந்து இல்லை நாங்கள் சண்டை போட தயார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இதே இடத்துல நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த சாரி ஸோ பத்து வருடம் முன்னாடி உலகம் முழுக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் கேட்கும் பொழுது அறுபத்தோரு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட தயார் அப்படின்றத சொன்னாங்க. பத்து வருடம் கழித்து இப்போ ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பத்து சதவீதம் கிட்ட வந்து குறைஞ்சிருக்குது. ஒன்பது சதவீதம் வந்து கிட்ட அப்படியே வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு சொன்னது வந்து இருபத்தேழு சதவீதம், இப்போ அது வந்து முப்பத்தேழு ச முப்பத்தி மூணு சதவீதமாக ஆறு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ இது உலகம் முழுக்க நடத்தப்பட்ட சர்வேனால அது உலகத்தோடைய மனநிலை என்ன இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அடுத்தது டாப் ஐந்து நாடுகள் ஆமாம் நாங்கள் சண்டை போடுவோம் எங்கள் நாட்டுக்காக அப்படின்னு சொன்னது முதல் நாடு வந்து அர்மேனியா. அர்மேனியா அசர்பைஜான் பிரச்சனை போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அசர்பைஜான் தொடர்ந்து அர்மேனியாவை தாக்கிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நாட்டு மக்கள் தொண்ணூத்தாறு சதவீதம் பேர் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியா america பிரச்சனை உங்களுக்கு தெரியும் இப்போது. ஸோ சவுதி அரேபியாவில் தொண்ணூற்றி நாலு சதவீதம் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. அசர்பைஜான் எண்பத்தி எட்டு பர்சன்ட், பாகிஸ்தான் எண்பத்தி ஆறு சதவீதம் மக்கள் எங்கள் நாட்டுக்காக நான் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. ஜார்ஜியா அப்படின்ற ஒரு சிறு நாடு எண்பத்தி மூணு சதவீதம் மக்கள் பர்சன்டேஜ் மக்கள் வந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுறோம்னு சொல்கிறாங்க. இது டாப் ஐந்து நாடுகள்.
டாப் ஐந்து பாட்டம்ல இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்றத பார்க்கறோம். அதாவது நோ சொன்ன நாடுகள், நாங்கள் சண்டை போட மாட்டோம் எங்கள் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்ன நாடுகளில் italy எழுபத்தி எட்டு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரியா அறுபத்தி ரெண்டு சதவீதம், ஜெர்மனி ஐம்பத்தி ஏழு சதவீதம், நைஜீரியா ஐம்பத்தி நாலு சதவீதம், ஸ்பெயின் ஐம்பத்தி மூணு சதவீதம். இங்கே ஒரு பேட்டர்ன் கிடைக்குது, நல்லா கவனிங்க. italy யில் எழுபத்தி எட்டு சதவீதம் மக்கள் எங்கள் நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரியா சொல்கிறாங்க, ஜெர்மனி சொல்கிறாங்க, நைஜீரியா சொல்கிறாங்க, ஸ்பெயின் சொல்கிறாங்க. ஸ்பெயினில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து எங்கள் மக்கள் எங்கள் நாட்டுக்கெல்லாம் நாங்கள் சண்டை போட மாட்டோன்றாங்க. இந்த ஐந்து நாடுகளில் சண்டை போட மாட்டோம் நாட்டுக்காக அப்படின்னு சொன்ன ஐந்து நாடுகளில் நான்கு நாடுகள் வந்து ஐரோப்பிய நாடுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அபாயகரமான செய்தி அப்படின்றத மறந்துடாதீங்க. தெளிவாக இது வந்து ஒரு ஐரோப்பாவுக்கு ஒரு இண்டிகேஷன் வந்து தெளிவாக கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அடுத்த டேட்டா வந்து நம்ம பார்க்கலாம், உலகம் முழுக்க என்ன அப்படின்றது நம்ம இந்தியாவுக்கும் வருவோம். முதல்ல அப்படியே நம்மளுடைய மேற்குலேருந்து இந்த பக்கம் ஆரம்பிப்போம். canada. canada நாட்டில் முப்பத்தி நாலு சதவீதம் பேர் தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் பண்ண மா சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. america வில் கொஞ்சம் அதிகமாக நாற்பத்தோரு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு சதவீதம் மக்கள் வந்து எங்களுக்கு சண்டை போட மாட்டோம் அப்படின்றாங்க. இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. அதற்கு கீழே இருக்கக்கூடிய தென் அமெரிக்க நாடுகள், latin america நாடுகள்னு சொல்லுவோம், ஐம்பத்தெட்டு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. இருபத்தொன்பது பர்சன்ட் வந்து சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. பதிமூணு சதவீதம் வந்து தெரியாது அப்படின்றாங்க. இப்போது canada வில் அந்த வில்லிங்னஸ் டு ஃபைட், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனிங்க. வில்லிங்னஸ் டு ஃபைட், சண்டை போடுறது உங்கள் நாட்டுக்காக வீர, நீ என்னதான் ஆயுதங்கள் ட்ரோனுகன்னு வந்தாலும் மனிதர்கள் இல்லாமல் வந்து ஒரு யுத்தத்தை நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. canada வில் தெளிவாக முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் அப்படின்றது அந்த நாடு எங்கே நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. அங்கேருந்து வெளியிலேருந்து வந்து குடியேறக்கூடிய மக்கள் அவங்களுக்கு அந்த தேசபக்தி அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்டராக இருக்குன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி canada வில் ஏற்கனவே செட்டில் ஆனவங்களுக்கும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு தெரியுது. இதை விட ஒரு பணக்கார நாடு america. america லையுமே கிட்டத்தட்ட அதே நாள் தான் நாற்பத்தோரு சதவீதம் மக்கள் தான் நாங்கள் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. இத்தனாயிரம் யுத்தங்களை போட்ட america வுடைய நிலைமையே இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. latin america பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையில் இருக்கக்கூடிய நாடுகள், வளரும் நாடுகள், ஐம்பத்தெட்டு சதவீதம் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுறாங்கன்னா. ஸோ இங்கே நல்ல ஒரு பேட்டர்ன் கவனிச்சிங்கன்னா பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த நாடுகள், பணக்கார நாடுகளில் அந்த வில்லிங்னஸ் டு ஃபைட், சண்டை போடக்கூடிய அந்த மன உறுதி வந்து கம்மியாயிட்டே வருது, தெளிவாக தெரியுது. ஏன்னா மக்கள் எல்லாம் கம்ஃபர்ட் ஜோனில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் என்னோட வாழ்க்கையில் நான் ஏசி யூஸ் பண்ணதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் நான் முதல் முறையாக ஏசி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியும் நான் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய டைம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டிகிரிலையுமே வந்துட்டு வேர்க்கும், படுத்து தூங்கிட்டு இருப்போம், ஒன்றும் பெரிய லெவல் இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஏர் கூலர் வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஏசி இல்லாமல் இருக்க முடியுமா? என்னோட உடல்நிலை எடுத்து நான் பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் இருக்க முடியுமா? கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இருக்க முடியும். இதுதான் வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாட்டு மக்களுடைய அந்த இது வந்து இப்போ தெளிவாக தெரியுது. இப்போ அடுத்தது வந்து ஐரோப்பாவுக்கு போவோம், ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே ஒரு மிக பவர்ஃபுல்லான நாடு யுனைடெட் கிங்டம். ஒரு காலத்தில் உலகம் முழுக்க யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்த நாடு. முப்பத்தி மூணு சதவீதம் யூகே மக்கள் தான் நாட்டுக்காக சண்டை போடுறது தயார்ன்றாங்க. ஐம்பது சதவீதம் மக்கள் வந்து சண்டை போடுறதுக்கு நாங்கள் தயார் இல்லை அப்படின்றாங்க. இவங்களுடைய மக்கள் தொகையில பாதி பேர் நாங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட முடியாது அப்படின்றாங்க. நல்லா கவனிங்க, இந்த சர்வேயை கேலப் நிறுவனம் உலகம் முழுக்க இந்த சண்டை போடக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய தகுதியோடு கூடிய உடற்தகுதி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தான் எடுத்திருக்காங்க, வயசானவங்கள்ட்ட போய் எடுக்கல. அதே மாதிரி நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, வளைகுடா நாடுகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சதவீதம் எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றாங்க. இருபத்தி நாலு பர்சன்ட் வந்து இல்லைன்றாங்க. அப்போ america மாதிரியான ஒரு கணிசமான அளவுக்கு வளைகுடா நாடுகள் பணக்கார நாடுகள் தான், கத்தாரா இருக்கட்டும் சவுதியா இருக்கட்டும். ஆனால் இங்கே எப்படி சதவீதம் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதி வந்து எப்பயுமே ஒரு போர் ஆபத்தில் ஒரு கான்ஃப்ளிக்ட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒன்று மாற்றி ஒன்று கடந்த ஒரு முப்பது ஐம்பது வருடங்களில் பார்த்தீங்கன்னா பல போர்களை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நாட்டோட வந்து என்றைக்குமே ஒரு ச பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நாட்டில், யுத்தங்கள் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கக்கூடிய நாட்களில் நாட்டு நாடுகளில் அந்த மக்கள் அந்த உணர்வு அப்படின்றது, நாட்டுக்காக சண்டை போடுற உணர்வு அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான எக்ஸப்ஷன், இந்த டேட்டா நல்லா கவனிங்க. russia வில், அதாவது அவங்க russia வுடைய நண்பர்கள்ட்டலாம் பேசிங்கன்னா மதர் russia ன்னு சொல்லுவாங்க, என்னோட தாய் russia அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தேசப்பட்டுள்ள மக்கள். ஆனால் இப்போது முப்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவேன்னு சொல்கிறாங்க. இருபது சதவீத மக்கள் வந்து நாங்கள் போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு சதவீத மக்கள் வந்து தெரியாது, முடிவெடுக்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த நாற்பத்தெட்டு இது ஒரு யூனிக்கான நம்பர். ஐம்பது சதவீதம் பேர் கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு ஒன்றும் தெரில, நாங்கள் அப்புறமா சொல்கிறோம், நாங்கள் முடிவெடுக்க முடியல அப்படின்றாங்க. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து நாங்கள் சண்டை போடுறதுக்கு ரெடின்றாங்க. இருபது பர்சன்ட் வந்து முடிய முடியுன்றாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வகையாக வந்து நம்ம காம்பேட் ஃபட்டிக்னு சொல்லுவோம். தொடர்ந்து யுத்த களத்தில் இருந்துகிட்டே இருக்க ஒரு நாடு அப்படின்னா அந்த நாட்டோடைய மக்கள், குறிப்பாக அதனுடைய இளைஞர்கள் வந்து அந்த போரில் போகக்கூடியவங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு ராணுவ சேவை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு வரும். அந்த நியூஸை கேட்க கேட்க எப்படா அந்த சண்டை முடியும் அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ russia வை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பட் இராணுவத்தில் சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்க, இப்போ ஏதாவது சண்டை போட மாட்டோம் நாட்டுக்காக அப்படின்னு சொன்னவங்க வெறும் இருபது சதவீதம் பேர் தான் இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் africa வுக்கு வாங்க.
africa ஒரு கடந்த ஒரு அறுபது எழுபது வருட காலங்களில் தொடர்ந்து அந்த நாட்டோடைய அரசே மக்களை கொல்றது, இராணுவம் கொல்றது, கான்ஃப்ளிக்ட் ஜோனாவே இருந்துட்டு இருந்துச்சு africa. அந்த மேலை நாடுகள் பண்ண கூத்துனால தொடர்ந்து ஒரு மாற்றி ஒரு முழு ஃபுல் யுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு யுத்தங்கள், சிவில் வார் போன்ற பல பிரச்சனைகள்ல தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இங்கேயுமே தெளிவாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம் africa மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி எட்டு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் மக்கள் தான் நாங்கள் முடிவெடுக்க முடியலன்றாங்க. ஸோ தெளிவாக எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போடுறோம்னு சொல்கிற மக்களை விட நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு சொல்கிற மக்கள் தான் ஆப்பிரிக்காவில் அதிகமாக இருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனையிலே இருக்கக்கூடிய ஒரு மா ஒரு நாட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் அது. ஆப்பிரிக்க நாடுகள் அந்த பிரச்சனை தெளிவாக இருக்கிறத பார்க்குறோம். இதை நம்ம காம்பேட் ஃபெட்டிக் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அடுத்தது நம்மளுடைய வெஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய, மேற்கு ஏஷியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இந்த மலேசியா, indonesia இந்த சைடு இப்படி மேலே இருக்கக்கூடிய நாடுகள், கஜகஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள்லாம் எடுத்துக்கங்க. சாரி, நம்ம வெஸ்ட் ஏஷியாவில் இது வராது, மலேசியா வராது. கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகளில் எழுபத்தி ஏழு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு சதவீத மக்கள் தான் எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எட்டு பர்சன்ட் மக்கள் வந்து முடிவெடுக்கலை அப்படின்றாங்க. ஸோ இங்கேயுமே அந்த கான்ஃப்ளிக்ட் ஜோனில் இருந்ததுனால பல யுத்தங்களை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. தங்களுக்கு நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, எப்போ வேணால் நம்ம நாட்டை வந்து தாக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ற ஒரு இதில் இங்கே இருக்கக்கூடிய நாடுகளில் அந்த வில்லிங்னஸ் டு ஃபைட் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதை தாண்டி தேசப்பற்றும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம். தேசப்பற்று அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணமாக நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இப்போ கிழக்காசிய நாடுகள், மலேசியாவிலேருந்து ஜப்பான் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. முப்பத்தேழு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் சண்டை போடுறதுக்கு ரெடி இல்லை அப்படின்றாங்க. பத்தொம்போது மக்க பர்சன்ட் மக்கள் வந்து முடிவெடுக்கல. அது முடிவெடுக்கல அப்படின்றது ஒரு டயலமா இருக்காங்க. சரி, வந்தால் நாளைக்கு ஒரு யுத்தம் வந்தால் பார்க்கலாம், இதுதான் எதுவுமே வரலையே அப்படின்ட்டு. இதுவுமே கணிசமான அளவுக்கு பொருளாதாரத்து ரீதியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு பெட்டரான இருக்கக்கூடிய நாடுகள் தான். இதுவுமே ஒரு பெரிய சத சரிவை சந்திச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணா. இப்போ ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின், பாரதம், இந்தியா, இந்தியாவுடைய நிலைமை என்ன? எழுபத்தி ஆறு சதவீதம் மக்கள் இந்தியாவில் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. பதினாறு சதவீதம் மக்கள் வந்து நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பது சதவீத மக்கள் வந்து முடிவெடுக்காமல் இருக்காங்க. இந்த ஒன்பது நீங்கள் பாதி பாதியாக பிரிச்சுட்டீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் இந்தியர்கள் எங்கள் நாட்டுக்காக போய் நாங்கள் சண்டை போடுவோம் அப்படின்றாங்க. இருபது சதவீத மக்கள் வந்து ஃபார் what ever reasons அவங்க வந்து சண்டை போட முடியுன்றாங்க. ஸோ தேசபக்தி நம்மளுடைய இருபத்தி ஒன்பது மாநிலங்கள், இனம், மொழி எல்லாமே பிரிஞ்சிருந்தாலும் இந்த தேசபக்தி நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தெளிவாக ஒரு எண்பது சதவீதம் மக்கள் ஒன்றா இருக்கிறத நம்ம இந்தியாவுடைய டேட்டால பார்க்கலாம். ஆனால் பாகிஸ்தான் நம்மளோட அதிகம், எண்பத்தி ஆறு சதவீதம், அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இப்போது இதை நீங்கள் டேட்டாவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரியுது. ரொம்ப கம்ஃபர்ட்டில் இருக்கக்கூடிய நாடுகள், போரை வெகு காலம் சந்திக்காத நாடுகள், குறிப்பாக ஐரோப்பாவில் அந்த வில்லிங்னஸ் டு ஃபைட் இல்லை. italy யில் பாருங்கள், எழுபத்தெட்டு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக போய் நாங்கள் சண்டை போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே தேசபக்தி எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கடைசியாக அவங்க உலகப்போர் இரண்டில் பெரிய யுத்தங்களில் சந்திச்சாங்க, பெரிய அளவுக்கு சண்டைகள் நடந்துச்சு, அதெல்லாம் வேற விஷயம். இந்த எழுபத்தைந்து வருடம் அமைதி, அந்த நாடு அமைதியாக இருக்குன்ற போது அந்த நாட்டோடைய அந்த வில்லிங்னஸ் டு ஃபைட், அந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்கணுன்ற அந்த மன உறுதியும் அந்த விருப்பமும் கம்மியாகிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு நம்ம தனியாக எடுத்து europe ஐ பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் யூரோப் யூனியன் மக்கள் தான் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடி, நாற்பத்தேழு சதவீதம் மக்கள் வந்து சண்டை போட முடியாது அப்படின்றாங்க. europe ஐ நம்ம டோட்டலாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தேழு சதவீதம் மக்கள் சண்டை போடுறதுக்கு ரெடின்னு சொல்கிறாங்க, முப்பத்தெட்டு சதவீதம் மக்கள் போட முடியாது அப்படின்றாங்க, பதினாலு பர்சன்ட் மக்கள் வந்து தெளிவாக வந்து இருக்காங்க. ஸோ இப்போ இந்த யூரோப்பியன் யூனியன் அப்படின்ற போது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட், europe ஐ முப்பத்த மொத்தமாக எடுக்கும்போது நாற்பத்தேழு. இந்த பதினைந்து சதவீதம் எங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் யூரோப்பியன் europe அப்படின்னு, நான் இயூ europe அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது யூரோப்பியன் யூனியனில், ஐரோப்பிய யூனியனில் உறுப்பினராக இல்லாத இருக்கக்கூடிய ஐரோப்பிய யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீதம் ஃபைட்டிங்ஸ் இதில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ தெளிவாக ஐரோப்பிய யூனியன் அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணும் பொழுது இந்த இடத்துல வந்து இது ஒரு பெரிய ஒரு அடி வாங்குறதை நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஒரு நாடாக நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான கூட்டமைப்பெல்லாம் போகலாம். ஜி செவன் நாடுகள், இந்த உலகத்திலேயே அதிகமாக யுத்தம் செய்த நாடுகள் அவங்க தான். ஜி செவன் நாடுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் மட்டும்தான் கலெக்டிவாக அவங்க ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் மட்டும்தான் நாட்டுக்காக சண்டை போடுறதுக்கு நாங்கள் ரெடின்றாங்க. நாற்பத்தாறு சதவீதம் மக்கள் வந்து எங்களை சண்டைலாம் நாட்டுக்காக போட முடியாது அப்படின்றாங்க. ஜி செவனை வச்சு தனியாக வச்சுட்டு ஜி செவன் அல்லாத எல்லா உலக நாட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீதம் மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. இருபத்தெட்டு சதவீதம் மக்கள் தான் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது குளோபல் ஆவரேஜ் எல்லா நாடுகளையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது, முப்பத்தி மூணு சதவீதம் நோ, எனக்கு தெரியாது, இப்போ முடிவெடுக்க முடியாது அப்படின்றது பதினாலு பர்சன்ட். இப்போ ஒரு முக்கியமான நாடுகள்லாம் நம்ம ஊர்ந்து கவனிப்போம். ஆப்கானிஸ்தான் எண்பத்தி ரெண்டு பேர் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போடுவோம், பதினாலு பர்சன்ட் பேர் பண்ற சண்டை போட மாட்டோம். அர்ஜென்டினா ஒரு ஒரு நாடு, அது பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு சதவீதம் மக்கள் நாங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம், இருபத்தஞ்சு பர்சன்ட்ன்றது போட மாட்டோம். இருக்கிறதுலே அதிகம் ஏற்கனவே சொன்னால் அர்மேனியா தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மக்கள் எங்கள் நாட்டுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், ரெண்டு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் கிடையாது. ஆஸ்திரியா இருபது சதவீதம் மக்கள் தான் நாட்டுக்காக சண்டை போடுறோம்னு சொல்கிறாங்க, அறுபத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் வந்து கிடையாது. ஆர்மேனியா கூட இப்போ பிரச்சனை இருக்கக்கூடிய அசர்பைஜான், அசர்பைஜான்லையுமே பார்த்தீங்கன்னா சேம் தான், எண்பத்தி எட்டு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் சண்டை போடுறதுக்கு ரெடி எங்கள் நாட்டுக்காகன்றாங்க, ஒம்பது சதவீதம் வந்து இல்லை அப்படின்றாங்க. canada உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான், முப்பத்தி நாலு சதவீதம். ஜெர்மனி இதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அடி வாங்கியிருக்கு. இருபத்தி மூணு சதவீத மக்கள் தான் ஜெர்மனியில் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தேழு சதவீத மக்கள் எங்கள் நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எழுபத்தி ஆறு நாட்டுக்காக சண்டை போடுவோம், பதினாறு பர்சன்ட் அப்படின்றது நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம். ஈரான் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு பர்சன்ட் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம், இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக சண்டை. ஆனால் ஈரானில் இதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம்னு சொன்ன பர்சன்டேஜ் வந்து கணிசமான அளவுக்கு உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னா. italy உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், பதினாலு சதவீத இத்தாலியர்கள் மட்டும்தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடணும்னு சொல்கிறாங்க. எழுபத்தெட்டு சதவீத இத்தாலியர்கள் வந்து நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப அலாமிங்காக இருக்கக்கூடிய நாடு இது வந்து இப்போ ஒரு ஐடென்ட் ஒரு எக்ஸென்ஷியல் த்ரெட்டுக்கே வந்துருச்சு நம்ம சொல்லலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஒன்பது சதவீத மக்கள் தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. நாற்பத்தோரு சதவீத மக்கள் வந்து எங்களால் முடிவெடுக்க முடியல அப்படின்றாங்க. ஐம்பது சதவீத மக்கள் வந்து எங்கள் நாட்டுக்காக நாங்கள் சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஜப்பானியர்களோட ஒரு தேசபக்தி மிகுந்த நாட்டை எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க நாட்டு மேலே பாசமாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்பது சதவீத மக்கள் தான் இப்போதைக்கு, அதாவது இந்த கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு உங்கள் நாட்டுக்காக நீங்கள் சண்டை போடுவீங்களா யுத்தம் வந்தா அப்படின்ற கேள்வி இது. ஸோ நாற்பத்தி ஒரு பர்சன்ட் அன்டிசைடடாக இருக்காங்க. அது வந்து நாளைக்கு சண்டைன்னு வந்துட்டு அவங்க மாறுவாங்க. ஆனால் அலாமிங்கான விஷயம் என்னன்னா, ஜப்பானுக்கு மக்கள் தொகை ஏற்கனவே கம்மி, வீரர்களுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நாட்டில் ஐம்பது சதவீத மக்கள் வந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்காக சண்டை போட மாட்டோம்னு சொல்கிற போது ஜப்பானோடைய பாதுகாப்பு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அடைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். africa ல இருக்கிறதுலே கம்மி நைஜீரியா, முப்பது சதவீத மக்கள் தான் எங்கள் நாட்டுக்காக சண்டை போடும்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்து தெளிவாக முடியாது அப்படின்றாங்க. philippines அது பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சதவீத மக்கள் வந்து நாங்கள் சண்டை போடுவோன்றாங்க. நாற்பத்தி மூணு சதவீத மக்கள் வந்து நாங்கள் போட மாட்டோம் அப்படின்றாங்க. russia உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான், நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து போர் வந்தால் பார்க்கலான்னு. ஸோ அங்கே அங்கே பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். சவுதி அரேபியா தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் மக்கள் வந்து நாங்கள் சண்டை போடுவோம்னு சொல்கிறாங்க. ரெண்டு சதவீதம் மக்கள் தான் சண்டை போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மக்கள் நினைச்சாலும் நினைக்காட்டியும் இந்த குறிப்பிட்ட சில இஸ்லாமிய நாடுகள், மன்னராட்சி கீழே இருக்க இஸ்லாமிய நாடுகளுக்கு அவங்க மக்களுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஸோ அந்த சர்வே எடுக்கும்போது அவங்க பயந்துக்கிட்டு இந்த வார்த்தையை வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த டிக்டேட்டர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நாடுகளில், இந்த குறிப்பாக இந்த மன்னராட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், கடும் சட்டம் இருக்கக்கூடிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா சர்வே எடுத்தாலே அந்த மக்கள் வந்து பயப்படுவாங்க உண்மையை சொல்றதுக்கு. ஸோ அது வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். தாய்லாந்து போன்ற நாடுகள் ஐம்பது சதவீதம் நாங்கள் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடி, முப்பத்தொம்பது சதவீதம் வந்து நாங்கள் சண்டை போடா போட மாட்டோம் அப்படின்றாங்க. உக்ரைன் இன்னைக்கு போரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நாடு, அறுபத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடின்றாங்க. முப்பத்தி மூணு சதவீதம் மக்கள் வந்து நாங்கள் சண்டை போட மாட்டோன்றாங்க. ஸோ உக்ரைனில் தெளிவாக இந்த போரோடைய அந்த சோர்வு வந்து தெளிவாக தெரியுது அப்படின்றத பார்க்குறோம். உலகத்தோடைய ஜாம்பவான் america, நாற்பத்தோரு சதவீத மக்கள் தான் america வுக்காக போய் யுத்தம் செய்வேன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி நாலு சதவீத மக்கள் வந்து யுத்தம் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க. america வுக்கு இது ஒரு பெரிய ஒரு சரிவு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள். இதோட டீட்டெயில் ரிப்போர்ட் அந்த கேலப் சர்வேயோட நிறுவனத்தோட இணையதளத்தோட முகவரி, அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதில் என்ன புரியுது அப்படின்றத நீங்கள் போடுங்க. இந்தியா எழுபத்தி ஆறு சதவீதம் அப்படின்னு நம்ம ஒரு டேட்டா நம்ம சொல்கிறோம். அந்த முடிவெடுக்க முடியாதவங்களை எடுத்து அப்படி பார்த்தா எண்பது இருபது அப்படின்னு இருக்குது. இது பத்து வருஷத்துக்கு முன்னாடியை விட கொஞ்சம் நம்ம வந்து சரிஞ்சிருக்கோம் அப்படின்றதையும் பார்க்கணும். ஒரு பார்ஷலாக ஒரு ரெண்டு சதவீதம் வந்து நம்ம சரிஞ்சிருக்கோம். அப்போது கடந்த ஒரு பத்து வருடமா ஓரளவுக்கு நம்ம ஸ்திரமாக இருந்திருக்கோம். பெரிய லெவல் போர்கள்லாம் வரல. பாலக்கோட் நம்ம பார்த்தோம், சைனா நடந்த அத்துமீறல்கள் பார்த்தோம். அப்போ இந்த ஒரு ரெண்டு சதவீதம் தேசபக்தி அப்படின்றது குறையுதா, இல்லை நாட்டுக்காக ஏன் நம்ம போய் போடணும் அப்படின்னு இன்னைக்கு இளைஞர்கள் நினைக்கிறாங்களா? இந்த மாதிரியான பல கொஸ்டின்ஸ் இருக்கு. என்னோட அனாலிசிஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டோடைய பொருளாதார நிலைமை என்ன, அது ஒரு கண்டி ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. அந்த நாடு கடைசியாக எப்போ யுத்தத்தை பார்த்தது, ரொம்ப நாள் யுத்தத்தை பார்க்காம இருந்தாங்கன்னா அதுவுமே ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப வருடம் யுத்தத்தில் இருந்தாலும் அங்கேயும் அந்த சதவீதம் வந்து கம்மியாகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு தன்னுடைய நாடே ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது அங்கேயுமே அந்த பர்சன்டேஜ் நாட்டுக்காக சண்டை போடுன்ற பர்சன்டேஜ், உதாரண அர்மேனியா எடுத்துக்கங்க, அசர்பைஜான் எடுத்துக்கங்க, இந்த மாதிரியான நாடுகள் வந்து அதில் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இது தவிர பிறப்பு சதவீதம் எங்கெங்கெல்லாம் கம்மியாயிட்டு இருக்கோ அந்த நாட்டில் இன்னைக்கு இராணுவத்துக்கு ஆட்கள் எடுக்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்குது. சவுத் கொரியா எடுத்தீங்கன்னா அவங்களோட ஃபர்டிலிட்டி ரேட்டு பாயிண்ட் எயிட்டுக்கு போயிருச்சு. இதே கணக்கில் போச்சுன்னா ஒரு அறுபது எழுபது வருடத்தில் சவுத் கொரியால அவங்களோட நேட்டிவ் மக்களே இருக்க முடியும் முடியாத அளவுக்கு சிக்கலாக போயிடும். ரெண்டுக்கும் அதிகமான இது வந்து சதவீதம் வந்து தேவை டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் அப்படின்றது. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு இரண்டு குழந்தை அப்படின்றது தான். இப்போ இந்த டேட்டா இந்தியாவுக்கு ஒரு மெசேஜை தெளிவாக கொடுக்குது. இப்போ கிடையாது, ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கான பிளானிங்கை நம்ம இன்னிலிருந்து பண்ணியாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஏன்னா இது ரொம்ப உங்கள் கருத்தை நீங்கள் போட்டால் தான் நமக்கு வந்து என்னன்னு தெரியும். ஸோ பல நாடுகள் இருக்கக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு இந்த டேட்டா என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்றத உங்கள் கமெண்ட்டாக போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.